ஆர்கே சார் விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன். மொத்தமாகவே இந்த நிகழ்வை இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பேக்கேஜ்டு டீல் மாதிரி தான் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எல்லா ஸ்டேட்ஸையுமே டீல் பண்ணுறாங்க. ஒரு 10 ப்ராஜெக்ட் எடுத்துக்க வேண்டியது, அந்த 10 ப்ராஜெக்டினுடைய மதிப்பெல்லாம் கூட்டி ஒரு பெரிய அமௌண்ட்டாக போட்டு இவ்வளோ நலத்திட்ட உதவிகள் அப்படின்னு கொண்டு வந்து தான் எல்லா பேக்கேஜ்டு டீல்ஸ் மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போகிறாங்க. ஏன்னா நம்பர்ஸ் அதிகமாகுது. அது வந்து நான் மத்திய அரசை மட்டும் குறை சொல்ல மாட்டேன், மாநில அரசு கூட ஒரு சில டைமுங்களில் எல்லா ப்ராஜெக்ட்ஸையும் போட்டு இந்த அளவுக்கான மதிப்பை நாங்கள் கொடுத்துருக்குறோம்னு சொல்கிறாங்க. அது உள்ளே போய் பார்த்தா தான் the devil is in the details மாதிரி உள்ளே போய் பார்த்தா தான் அது என்னன்னு தெரியுது. இப்போ இந்த திருச்சி ப்ரோக்ராமை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1100 கோடி ஏர்போர்ட்டுக்கு, அதுக்கப்புறம் மேக்சிமம் நீங்கள் கொடுத்துருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே doubling of the railway line, tripling of the railway line, இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் முதன்முறையா தமிழ்நாட்டில் என்னமோ நடந்த மாதிரிலாம் இல்லை. ஏற்கனவே யூபிஏ கவர்மெண்ட்ல இருக்கும் போதும் சரி, இதே திமுக என்டிஏ கவர்மெண்ட்ல இருக்கும் பொழுதும் சரி, அதற்கு முன்னாலும் சரி, காங்கிரஸ் தனியாக ஆண்டு கொண்டிருந்த போதும் சரி, இந்த டபுளிங் பண்றது இல்லை வந்து ட்ரிப்ளிங் ஆஃப் லைன் பண்றது இதெல்லாம் வந்து டிராஃபிக் ஏற்ற மாதிரி அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரயில்வேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் தான். அதை என்னமோ ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு வந்து வந்து தென்காசி ஜங்ஷன், செங்கோட்டை தென்காசி ஜங்ஷன், திருநெல்வேலி திருச்செந்தூர் இதெல்லாம் நாங்கள் வந்து டபுளிங் பண்றோம், இல்லை எலக்ட்ரிஃபிகேஷன் பண்றோம், இதெல்லாம் கூட ஒரு பேக்கேஜ்டு என்ன சொல்றது, ஒரு பேக்கேஜ்டு ஈவெண்ட் மாதிரி எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜா போட்டு இவ்வளோ பெரிய அமௌண்ட், பேசிக்கலி என்னன்னா இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை காமிக்கிறதுக்காக இதெல்லாம் பேக்கேஜ் பண்ண மாதிரி இருக்கு. இன்னொரு விஷயம், இன்னைக்கு மீட்டிங்ல பாத்தீங்கன்னா அந்த பிரதமர் அவர்கள் வந்து நாங்கள் மாநிலங்களுக்கு அதிக அளவில் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்தை எடுத்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் முதல்வரும் பிரதமருமே வந்து ஒருவருக்கொருவர் அவங்களோட டிஃபரன்சஸை ஏத்துக்கிட்டு அவங்க வந்து இந்த மீட்டிங்ல பேசின மாதிரி எனக்கு புரிஞ்சுது. அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டிலையும் சரி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில ஸ்பெசிஃபிக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரதமரும் சரி முதலமைச்சரும் சரி மாணவர்களிடம் பேசும்பொழுது அவர் அவர்களுடைய அரசியல் பார்வைகளை எடுத்து வைத்தார். பிரதமர் எப்படி வந்து சொல்லாம என்னாலதான் இந்தியா முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாரோ, முதலமைச்சர் அவர்களும் பாரதிதாசனை புகழ்ந்து விட்டு பிறகு வந்து சமூக நீதியையும் ஒரு சில விஷயங்களையும் வந்து படிப்பில் புகுத்த வேண்டும் அப்படிங்கிற அவங்களுடைய ஐடியாலஜிக்கல் பாயிண்ட் பிளஸ் பொலிட்டிக்கல் பாயிண்ட்டையும் பேசினாங்க. சிஎம்மோட ஸ்பீச்ல வந்து இது போன்ற விஷயங்கள் வந்து இன்னும் நிறைய மாநிலங்கள்ல இத மாதிரி பிரதமர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சிகள்ல ஒரு மாநில முதலமைச்சர்கள் வந்து இந்த மாதிரி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாநிலம் வந்து மத்திய அரசுக்கு வரி கொடுக்கிறது. மத்திய அரசினுடைய, அதாவது இந்தியாவினுடைய வளர்ச்சிகளில் மாநிலம், தமிழகத்தை போன்ற மாநிலங்கள் மிகப்பெரிய பங்காற்றுகிறார்கள். ஆனால் எங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்படுகிறதுங்கிறத பிரதமர்கிட்ட, அவங்களுடைய பிரதமர்கிட்ட ஒரு பொது மேடையில சொல்றதுல எனக்கு எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை. மாறாக பல முதலமைச்சர்களும் பல அரசியல் தலைவர்கள் வந்து பிரதமரை வரவேற்பதே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் திரு mk stalin அவர்கள் வந்த பிறகு ஒவ்வொரு முறையும் வரவேற்கிறார். மீட்டிங்ல பிரதமர் இருக்கிற மீட்டிங்ல அவர் வந்து பிரதமருக்கு வந்து சொல்றாரு, எங்களுக்கு 10% GDP இருக்கு, ஆனா எங்களுக்கு வர்ற அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அது எந்த தவறுமே இல்லை. அதை சொல்வதற்கான அனைத்து அதிகாரங்களும் mk stalin அவர்களுக்கு இருக்கிறது. மாநிலத்தை ரெப்ரசன்ட் பண்ணாரு. இன்னைக்கு அவரோட ஸ்பீச்சை கூட பாருங்களேன், இது வந்து அரசியல் முழக்கங்கள் இல்ல, these are not mere political slogans அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பிரதமருடைய அந்த ஸ்பீச்ல ஒரு சின்ன விஷயம், அதாவது மாநிலங்களுக்கு நாங்கள் அதிகமாக கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத தவிர்த்திருக்கலாமோ? ஏன்னா ஆர்கே சார் சொன்ன கான்டெக்ட் தான். இப்ப தமிழ்நாடு அரசு வந்து கிட்டத்தட்ட 12,000 கோடி காசு கேட்குறாங்க, ஒரு 7,000 கோடி இன்ட்ரம் ரிலீஃபா கேட்குறாங்க. அதெல்லாம் கொடுக்காம என்டிஆர்எஃப்ல எஸ்டிஆர்எஃப்ல என்ன ரிலீஸ் பண்ணுமோ அந்த அமௌண்ட்டை மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவா எதுவும் கொடுக்காத டைம்ல நாங்க அதிகமா கொடுத்துருக்குறோம்னு சொல்றது வந்து நாளைக்கு என்ன ஆகும்னா, இன்னைக்கு அது அரசியலாக்கப்படாது, நாளைக்கு நிச்சயமாக அது அரசியலாக்கப்படும். இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருவாங்க டிஎம்கே, நாளைக்குல இருந்து அதுல இருக்கிற உண்மையை வந்து வெளியில கொண்டு வராங்க. அது பிஜேபிக்கே பிரச்சனையா தான் முடியும். ஏன்னா மாநிலங்களுக்கு நீங்கள் வந்து 120% அதிகமாக கொடுத்திருக்கலாம். அது எந்தெந்த மாநிலங்கள் அப்படிங்கிற பார்வை வரும்பொழுது நிச்சயமாக உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்திற்கும் ராஜஸ்தானுக்கும் குஜராத்துக்கும் மற்ற வட மாநிலங்களுக்கும் நீங்க அதிகமாக தான் கொடுத்திருப்பீங்க, தென் மாநிலங்களுக்கு கம்மியா கொடுத்திருப்பீங்க. அந்த கம்பேரிசனும் வரும். ஸோ இது வந்து ஒரு பேண்டோரஸ் பாக்ஸை ஓப்பன் பண்ண மாதிரி தான் நான் பார்க்குறேன். வந்து ஒரு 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 சின்ன டேட்டா பாயிண்ட்டை சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணீங்கன்னா, டிஎம்கே ஐடி விங்கும் பிஜேபி ஐடி விங்கும் நாளைக்குலேருந்து இதுல சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு செட் ஆஃப் டேட்டா எடுப்பாங்க, பிஜேபி IT wing என்ன டேட்டா எடுப்பாங்கன்னா 2004 to 14 நீங்க ஆட்சியில் இருந்த காலத்திலே வந்து இவ்வளவு பணம் தான் கிடைத்தது, இன்னைக்கு இவ்வளவு பணம் கிடைச்சிருக்குன்னு. ஆனா இதுல யாருமே கருத்தில் கொள்ளாதது அந்த ஒவ்வொரு வருஷத்துக்கும் பணவீக்கம், variety of factors which force or which prompt the central governments to allot funds to the state governments. So அந்த விஷயங்கள்லாம் கருத்து கொள்ளாமல் இது என்ன ஒரு டேட்டா பாயிண்ட் எடுத்துக்கிட்டு இப்போ நாளைக்குலேருந்து ஒரு 4 நாளைக்கு இதை வச்சு ட்விட்டர்ல வந்து எல்லாரும் இதை பேசுவதற்கான வாய்ப்புகளை பிரதமர் ஏற்படுத்தி இருக்கிறார். பட் இன்னொரு விஷயம், இந்த பிரதமரும் முதலமைச்சரும் அவர்களும் வந்து வேற வேற கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பாரதிதாசன் பல்கலைக்கழக அந்த மேடையில அவங்க ரெண்டு பேரும் நடந்துகிட்ட விதம் வந்து உண்மையிலே வந்து ஒரு எடுத்துக்காட்டான விதமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இது போன்ற நிகழ்வுகள் இருக்கணும். ஏன்னா பிஜேபி என்ன சொல்லுறாங்கன்னா, அவங்க கட்சி அந்த விஷயத்த ஆர்கே சார் வந்து வேற மாதிரி டச் பண்ணாரு. இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு ஒரு விஷயத்த பிஜேபி வந்து இந்தியன் பாலிடிக்ஸ்ல வந்து புகுத்த ட்ரை பண்றாங்க. அது என்னன்னா, மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே ஆட்சி இருந்தா உங்களுக்கு வளர்ச்சி வந்து சரியா இருக்குமா? ஏன் அப்படி மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே ஆட்சி இருந்தால்தான் வளர்ச்சி சரியாகும்னா, அதை விட ஒரு ஜனநாயகத்தை அவமானப்படுத்தும் செயல் எதுவுமே கிடையாது. மாநிலத்தில் யார் எனக்கு வேண்டுமோ நான் அவருக்கு ஓட்டு போடுவேன், மத்தியில் யார் எனக்கு வேண்டுமோ நான் போடலனாலும் மற்ற மாநிலத்தில் இருப்பவர்கள் போடுவார்கள். அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த ஜனநாயக நாட்டில். சோ ஜனநாயகம்ங்கிறது என்ன? மக்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க வேண்டிய அரசு. அந்த அரசை வந்து எங்கள் கட்சியை சார்ந்தவர் தான் இருந்தால்தான் நாங்க அதிகமா கொடுப்போம்னு சொல்றது வந்து ஜனநாயகத்தை இழிவுபடுத்துகின்ற ஒரு செயல். அதை வந்து எந்த அரசுமே பண்ணக்கூடாது. அது காங்கிரஸும் பண்ணக்கூடாது, பிஜேபியும் பண்ணக்கூடாது. ஆனா அதை ரொம்ப ஓப்பனா, அதை வந்து ரொம்ப பாலிஷ்டா, சொபஸ்டிகேட்டடா டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படிங்கிறது, டபுள் என்ஜின் குரோத்து, இது வந்து 2 என்ஜின் இருக்கணும், ஒரு என்ஜின் வந்து வேற மேக் இருந்ததுன்னா பிரச்சனை வரும், டீச்சிங் இஷ்யூஸ் இருக்குங்கிற மாதிரி பெரிய கார் மாதிரி இதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அந்த பிரச்சனைகள் வருகிறது. ஸோ அதெல்லாம் இல்லாம யார் இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனை, தமிழ்நாடு டிஎம்கே ஆளுதா, பிஜேபி ஆளுதா, ஏடிஎம்கே ஆளுதா, எதை பத்தியும் கவலை இல்லை. அவங்களுக்கு போக வேண்டிய ஃபண்ட்ஸை கொடுக்கணும். அது எந்த ஆட்சி எங்க இருந்தாலும் அப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். விஷயங்கள் வந்து உண்மையிலே இந்த தமிழ் போன்ற விஷயங்களை வந்து நீங்க வந்து தமிழை மேலும் எப்படி பயிற்றுவிக்க முடியும், இன்னும் பல லட்சம் மக்களுக்கு இல்ல பல கோடி மக்களுக்கு தமிழை எப்படி எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற கோணத்துல பார்க்காம, வெறும் நீங்க வந்து ஐநா சபையிலோ இல்ல நீங்க வந்து இன்டர்நேஷனல் மீட்டிங்ல தமிழனுடைய பெருமைகளையோ தமிழில் நீங்கள் பேசுவதனாலேயோ எந்த ஒரு பயனும் யாருக்கும் ஏற்பட போவதில்லை. பேசிக்கலா நீங்க ஏற்கனவே சொன்னதுதான், இந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் தான். மேடையில ஒரு முழக்கம், ஆனா ஆக்ஷன் வரும்பொழுது பாத்தீங்கன்னா தமிழை பத்தி உயர்வா பேசுவாங்க. தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் கிட்டத்தட்ட டெல்லிக்கும் சென்னைக்கும் உள்ள தூரம் தான் இருக்கிறது அந்த அலோகேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ்ல சமஸ்கிருதத்துக்கு 1500 கோடி இல்லை 600 கோடின்னா தமிழுக்கு வந்து 6 கோடி இல்லை 12 கோடி, இவ்வளவுதான் வந்து தமிழுக்கு நிதி ஒதுக்குறாங்க. ஆனால் எங்களை விட தமிழை வளர்த்தவர்கள் யாருமே இல்லை. எங்கனால் தான் வந்து தமிழை வந்து இது வரைக்கும் ஐநா சபைக்கோ இல்லை வந்து இன்டர்நேஷ்னல் ஃபோரம்க்கோ வந்து பிரதமர் தான் கூட்டிட்டு போற எடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து ஆஸ்கர் மேடையிலே தமிழை பேசிட்டாரு. 2009ஆம் ஆண்டே பேசியாச்சு. அது போன்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கிறது. தமிழ் வந்து ஏற்கனவே உலக அளவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மொழிதான். வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களும் சரி, தூதுவர்களாக பல நாடுகளுக்கு சென்று அந்த நாட்டில் வந்து தமிழை பரப்பி இருக்கிறார்கள். சிங்கப்பூர்லயும் சரி, மலேசியாலையும் பல நாடுகள்ல வந்து தமிழ் வந்து பயிற்று மொழியா இருக்கு. ஸோ அதனால தமிழை நாங்கள் வளர்த்தோம், தமிழை நாங்கள் வளர்த்தோம்னு சொல்றதுல வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அது வந்து அப்ப என்ன பண்ணோம்னா, இந்தியாவில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களும் ஒரு தமிழ் சேர் வைங்க. இல்ல வந்து இன்டர்நேஷ்னல் இப்போ வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில ஒரு தமிழ் சேர் வைக்கிறதுக்கு அன்றைக்கு அதிமுக ஆட்சியில வந்து கிட்டத்தட்ட 5 கோடி கொடுக்கப்பட்டது. அது போல வந்து யுஎஸ் யூனிவர்சிட்டிஸ்ல நிறைய யூனிவர்சிட்டிஸ்ல சேர் வைக்கலாமே தமிழ் சேர். இப்ப ஒரு யூனிவர்சிட்டியில வைக்கிறதுக்கு பிரதமர் மோடி போன போது ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த மாதிரி பல யூனிவர்சிட்டிஸ்ல வைக்கலாமே. அப்படிதான் தமிழை வளர்க்க முடியுமே தவிர ஒருவர் பேசுவதால், நான் வந்து ரொம்ப கரெக்டா அந்த வார்த்தையை யூஸ் பண்றேன், ஒருவர், அந்த ஒருவர் யாராக இருந்தாலும் சரி, ஒரு இண்டிவிஜுவல் பேசுறதுனால ஒரு மொழி வளராது. அது வந்து ஒரு கன்சிஸ்டன்ட் எஃபர்ட்ஸோட போட்டு அந்த மொழியை வளர்க்கும் போதுதான் அந்த மொழி நிச்சயமா வளரும். இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு புறம் வந்து இந்த இன்னைக்கு நடந்த இந்த விழா வந்து ஏற்கனவே ஒரு வருடத்துக்கு முன்னால் 2022ஆம் ஆண்டு மேல வந்து சென்னையில ஒரு ஈவெண்ட் நடக்குது. அப்பவும் வந்து ஒரு 37,500 கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜ் தான். அதுக்குள்ள போனீங்கன்னா தான் தெரியும் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு. நீங்க எப்ப வந்து ஏன் தமிழ்நாட்டில் வந்து எங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட்ஸ் இல்லை அப்படிங்கிற குரல் எங்க இருந்து வருதுன்னா, ஒரு AIIMS போன்ற விஷயங்கள் வந்து இங்க வந்து 7 வருஷம் ஆகுது. 2015 அனௌன்ஸ் பண்றாங்க, 19ல அடிக்கல் நாட்டுறாங்க. ஆனா இன்னைக்கு 2024 நான் வந்து அடிக்கல் நாட்டுற விழாவில் மதுரையில நான் வந்து அந்த விழாவை கவர் பண்றேன். 5 வருஷம் முழுசாக போகுது இந்த ஜனவரி 27 வந்தா எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டி அந்த ஒற்றை செங்கலை எங்க நட்டு. ஸோ அப்ப வந்து இங்க வந்து நாங்க இவ்வளவு கொடுத்துட்டோம்னு சொல்லும் போது மக்கள் வந்து உங்களோட வேர்ட்ஸை ஆக்ஷனோட மேட்ச் பண்ணி பார்ப்பாங்கல்ல. AIIMS மாதிரி ஒரு இண்டிபெண்ட் ப்ராஜெக்ட் வரல, இல்ல ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை கொடுத்துருக்கீங்களா? எதுவுமே இல்லை. Railway line electrification, new railway lines, இதெல்லாம் எல்லா அரசுகளும் கொடுக்க வேண்டியதுதான். இது இதை வந்து நீங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. இன்னொரு விஷயம், இந்த ரயில்வே எலக்ட்ரிபிகேஷன்லாம் பேசுறீங்கல்ல, நியூ லைன்ஸ் ஏன் போட மாட்டோங்கிறோம்? இப்போ வந்து ஓசூர் வந்து தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தொழில் நகரமா மாறி வருகிறது. இப்போ பாத்தீங்கன்னா Ola, Ather plus Tata electronics private லிமிடெட்ல இருந்து பல கம்பெனிகள் வந்து ஓசூர்ல வராங்க. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அவர்களுக்கு பல சலுகைகள் கொடுத்து ஓசூருக்கு கொண்டு போறாங்க. ஓசூரையும் சென்னையும் கனெக்ட் பண்றதுக்கு ஒரு ரயில்வே லைன் கிடையாது. அந்த ரயில்வே லைன் வந்ததுன்னா ரயில்வேக்கு அவ்வளவு பெரிய வருமானம் வரும். ஏனென்றால் ஃப்ரைட், இந்த சரக்கு போக்குவரத்து வந்து ஓசூர்ல இருந்து சென்னைக்கு கொண்டு வருவாங்க. ரோடு மேல இருக்கிற டிபெண்டன்ஸ் குறையும். அசோக் லேலண்ட், டிவிஎஸ் போன்ற கம்பெனிகள் வந்து ட்ரெயினோட ஃப்ரைட்டை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா அப்ப வந்து உண்மையிலே வந்து தமிழகத்தின் மீது இவங்களுக்கு அக்கறை இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க மாநிலத்துக்கு பயன்படக்கூடிய விஷயம். அதெல்லாம் தான் ஐகானிக் ப்ராஜெக்ட்ஸ். அதெல்லாம் தான் வந்து ஒரு 50 வருஷம் 60 வருடம் கழித்து, கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு கழித்தும் கூட மக்களுக்கு வந்து ஓ இது வந்து இவங்களுடைய இடத்துல போட்டாங்க. இப்போ நாம வந்து ஐஐடியை பத்தி பேசும்போது யார் நமக்கு நினைவுக்கு வராங்க? நிச்சயமாக பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் நினைவுக்கு வருவார். ஏன்னா அது வந்து ஒரு ஐகானிக் ப்ராஜெக்ட். இப்போ வள்ளுவர் கோட்டத்தை நினைக்கும் பொழுது கருணாநிதி அவர்கள் நினைவுக்கு வருகிறார். அதே போல்தான் பல விஷயங்கள். அப்படி ஜெயலலிதாவுக்குன்னு சொல்வதற்கு 1-2 ப்ராஜெக்ட்ஸ் இங்க இருக்கு. அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் கொண்டு வரும்போதுதான் நீங்கள் வந்து ஒரு மாநிலத்துக்கு நாங்கள் இவ்வளவு செய்து விட்டோம், நாங்க வந்து ஒரு ஸ்பெஷல் கேர் எடுத்து செஞ்சோம்னு சொல்ல முடியும். இந்த ரோடு போடுறது, இந்த வைடன் பண்றது, 4 ஸ்ட்ரெச் 6 ஸ்ட்ரெச் 6 வேவா ஆக்குறது, இதெல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு வளராத மாநிலத்தில் போய் வந்து நீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லலாம். இது ஏற்கனவே வளர்ந்த மாநிலம். இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு வந்து அவுட்டர் ரிங் ரோட்லாம் போட்டிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய 6 வே, 7 வே, 8 வேலாம் இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ஸே போடுறாங்க. அது இல்லாம ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் டோல் ரோட்ஸ் வச்சிருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து பல ப்ராஜெக்டை கொண்டு வந்திருக்காங்க. சிட்டிஸை புதுசா உருவாக்குறாங்க, நிறைய விஷயங்களை கொண்டு வராங்க. அப்ப வரும்பொழுது நீங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை விட ஒரு படி அதிகமா நீங்க மக்கள் மனதுல இருக்கணும்னா ஐகானிக் ப்ராஜெக்ட்ஸை நீங்க கொண்டு வரணும். அதை விட்டுட்டு ஒரு சின்ன ஏர்போர்ட்டுக்கு டெர்மினல் கட்டுறேன், ப்ளஸ் வந்து நான் வந்து ஒரு மதுரையில இருந்து திண்டுக்கலுக்கு இன்னொரு எலக்ட்ரிஃபிகேஷன் லைன் ஒன்று, இன்னொரு செகண்ட் லைன் கொடுக்குறோங்கிறதெல்லாம் பெரிய சாதனைகளா பார்க்கப்படும்.